Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான Kitchen tips தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத குயிக்காக பார்த்துடலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தள தளன்னு கொதிச்சுட்டு இருக்கும். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா மங்கலாக இருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வெண்மையான கலரில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதம் கொதிக்கிறப்ப அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் அளவுக்கு லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாதம் வடித்ததுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு ஆனால் சாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இமீடியட்டான ரிசல்ட் கிடைக்கும். Tip நம்பர் டூ, அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான குண்டாங்குள்ளே எல்லாமே வந்துட்டு போட்டுருங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு, மஞ்சத்தூள், பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்கேன். கூட ஒரே ஒரு பத்தை, ஒரு ரொம்ப சின்ன பத்தை அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி பருப்பு வேகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் மாதிரி பருப்பு வெந்திருக்கும். நீங்கள் நார்மலாக நாலு விசில் அஞ்சு விசில் வைப்பீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விசில் வச்சிங்க அப்படின்னாவே போதும். நல்லா பூ போல் மலர்ந்து நம்மளோட பருப்பு எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் போட்ட ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிரும். Tip நம்பர் த்ரீ, தேங்காய் சட்னி அரைக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாரோட ஃபேவரட். எப்போதும் போல் தேங்காய் சட்னிக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணுவீங்களோ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சேஞ்சுக்காக ஒரு நாலு சின்ன வெங்காயம் கூடவே வந்துட்டு எத்தனை பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணுவீங்களோ அதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் தேங்காய் சட்னியில் அரைச்சி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வதங்கின வாசம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா முருகலான ஒரு Dosa கூட வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் ஃபோர், அடுத்த Tip என்னென்னு பார்த்தலாமா? நம்ம என்ன தான் வந்து Dosa ஊற்றினாலும் சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் ரோஸ்ட் மாதிரி வரவே வராது. சில டைம் பிடிச்சிக்கும். இந்த அவசரத்தில் Dosa ஊற்றி அது பிடிச்சிக்கிச்சுன்னா அதை விட டென்ஷன் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எது வாழ்க்கையிலே ரொம்ப டென்ஷன் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் படித்து பார்ப்போம். அதுக்கு ஒரு சிம்பிளான ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம யூஸ் பண்ணுற தூளுப்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நூலோ இல்லை ரப்பர் பேண்டோ போட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டி வச்சுருங்க. கட்டினதுக்கு அப்புறமா நம்ம Dosa கல்லை நல்லா வந்துட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்துட்டு அழகாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து ஊற்றிட்டு நம்ம கட்டி வச்சுருக்கோம் இல்லையா குட்டி மூட்டை, அந்த குட்டி மூட்டையை வச்சு இப்படி அழகாக சங்கு சக்கரை மாதிரி ஒரு நாலு கோலம் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சூடான தவால நம்ம வந்து உப்பு வச்சு தேய்க்கிறப்ப நம்மளோட தோசைக்கல் என்ன பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு வராமல் இருந்தாலும் சரி அவ்வளோ சூப்பராக அப்படியே ஏடாட்டம் பிரிஞ்சு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசையை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா சுற்றி வந்து எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டிங்க அப்படின்னா அடம் பிடிச்சிக்கிட்டு Dosa தானாகவே ஏந்திரிச்சு மேலே வந்துடும். அந்த அளவுக்கு செம கிறிஸ்பியான Dosa வந்துட்டு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு சாம்பார் கூட, Dosa கூட, சட்னி கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு Dosa தான் இப்படி வரும்னு கிடையாது, நீங்கள் ஊற்றுற ஒரு ஒரு தோசையுமே இதே மொறு மொறு டேஸ்ட்டில் தான் வரும். அப்புறம் என்ன, இந்த லீவில் உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு Dosa ஊற்றி ட்ரை பண்ணி கொடுங்க. Tip நம்பர் ஃபைவ், அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் என்ன தான் மாவை வந்து கரைச்சி வச்சாலும் அது செம்ம புளிப்பு புளிச்சிடும். இந்த குண்டானில் எப்போ மாவை நம்ம எட்டி பார்க்குற நிலைமைக்கு வருதோ அப்போல்லாம் அந்த மாவை சொல்லவே வேணாம், புளிக்கிற வாசம் பக்கத்து வீட்டு வரைக்கும் அடிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு வரமிளகாய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாவு டப்பாவில் போட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் புளிக்கவே புளிக்காது. இதுவும் சிம்பிளான Tip தான்.
Tip நம்பர் சிக்ஸ், நிறைய பேர் ஜுவல்லரி Organization வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு சிம்பிளான ஜுவல்லரி Organization பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு மேட்ச் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அந்த பார்சல் எல்லாம் கொடுப்பாங்கல்ல ஸ்பாஞ்ச், அந்த ஸ்பாஞ்ச் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை கரெக்டாக அந்த மேட்ச் பாக்ஸோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அட்டாச் பண்ணுற மாதிரி நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு லேயரோட போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு லேயரோட விட்டுறலாம். இல்லை எனக்கு டபுள் லேயர் வேணும் அப்படின்னா நீங்கள் டபுள் லேயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சின்னதாக கேப் இருக்குல்ல, அதை அந்த மாதிரி அழகாக வந்துட்டு மண்புழு மாதிரி வளைச்சி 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 ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அது வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ மேலே பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குல்ல, அதுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு கலர் பேப்பர் இல்லை வந்துட்டு ப்ளவுஸ் பிட்டு என்ன வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு நான் நிறைய செஞ்சுருக்கேன், எனக்கு வந்துட்டு மெயில் பண்ண தெரியல, இன்ஸ்டாகிராம் பண்ண தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க. நான் அது கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. நீங்கள் ஏதாவது நம்ம வீடியோஸ் பார்த்து கிராஃப்ட் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட ஜுவல் பாக்ஸ் வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து என்ன ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கம்மல்லாம் இருக்கும்ல, எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி தோடை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறது வாங்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லா கலர்லேயும் வாங்கி வச்சுருப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு பீஸ் தான் இருக்கும், மற்ற பீஸ் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதை எங்கேயாவது போய் தேடினா தான் கிடைக்கும். ஸோ இப்போ நம்மளோட அழகான ஜுவல்லரி பாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது tips தெரிஞ்சுதுன்னா கீழே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதையும் எடுத்து வீடியோவை அப்லோட் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.